ஈஸ்வரன் ஒரு நிமிஷம் இதை கேளு, இருங்க.
இல்லைன்னா நான் உடனே போட்டு போயிருப்பேன் சார்.
இல்ல இப்ப சொல்றீங்க இல்லையா, இரு சார், இருங்க சார்.
ரெண்டு பக்கம் போடும்பாங்க, அப்போ போட்டால் உங்கள் பேர்லையும் போட வேண்டி வரும்.
இப்ப சொல்ற விஷயத்த ஈஸ்வரன் இந்த மாதிரி இருக்குது, ரெண்டு தரப்பு
இப்போ உங்கள் பையன் மேலேயும் விழுந்துருச்சா?
சார் இங்க பாருங்க சார்,
பாதிக்கப்பட வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு என்கிட்ட சொல்லிக்கலாமே. நீங்க
நீங்க தானே போட்டாகணும், இல்லை எஸ்பி பேசுறேங்கிறீங்க.
கிடையாது, இருங்க. எதை போட்டவனு
நானும் ரெக்கார்டு
சரி
இருங்க.
வச்சிருக்கிறேன்.
நான் போட்டவனுங்கிறது வந்து அதுக்கு தானே போட சொன்னேன்.
போட்டாங்கன்னு எஸ்பி பேசுறேன்னு சொன்னா இவர் போட்ட இவர் கொடுத்த ரிப்போர்ட்டுக்கு எங்க கம்ப்ளைண்ட்? கம்ப்ளைண்ட் எங்க?
சார் இவர் முன்னாடி நாள் 10 மணிக்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. அந்த கம்ப்ளைண்ட் எங்கேங்க சார்?
காலையில 6 மணில இருந்து 8, காலையில 6 மணில இருந்து 11 மணி வரைக்கும் அந்த 6 பேரும் உங்க இன்ஸ்பெக்டர் உங்க ஸ்டேஷன்ல உட்கார்ந்து இருந்திருக்காங்க
அதை தானே நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எஸ்சி எஸ்டி அரெஸ்ட் நான் பண்ணுங்க, அவர் பண்ண முடியாது, அவர் பண்ண முடியாது.
சார். எது எது
அப்ப அவங்க மேல கம்ப்ளைண்ட் கேஸ் மட்டும் எடுத்துக்கலாமா sir?
என்ன சார் சொல்றீங்க? SC ST case, SC ST case FIR மட்டும் தான் ரிமாண்ட் பண்ணுங்கிறது கிடையாது. சட்டம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவரை விடுங்க, நான் சொல்றேன், சட்டம் உங்களுக்கு தெரியுமா தெரியாது?
எஸ்சி எஸ்டி
எஸ்சி எஸ்டி கேஸ்ல ஒரு புகார் வந்துச்சுனாவே அடுத்த கணமே அவங்களை அரெஸ்ட் பண்ண முடியல. ரேவதிக்கு எப்ப கம்ப்ளைண்ட் வாங்குனீங்க? ரேவதிக்கு ஹாஸ்பிட்டல்ல எத்தனை மணி கம்ப்ளைண்ட் வாங்குனீங்க?
ஏங்க அப்ப கொடுக்கும்போது
நீங்க ரிமாண்ட் பண்ணிட்டு விசாரிச்சிருக்கணும்.
சார் எஸ்சி எஸ்டினா கம்ப்ளைண்ட் வாங்கணும், இவரு எஸ்சி எஸ்டி ஆல்டர் பண்ணணும், நிறைய இருக்கு சார்.
எதுக்கு சர்டிபிகேட்? எதுக்கு சர்டிபிகேட்?
அதுல
3 பேர் இஸ்லாமியர்கள் பேர் அதுல இருக்கு. எதுக்கு சர்டிபிகேட்? எதுக்கு சார் சர்டிபிகேட்? எதுக்கு சர்டிபிகேட்?
அதுல கூட ஏதாவது இருக்கலாம்ல
என்ன குறை இருக்கு?
விசாரணையே இல்லாம ஒருத்தர் ரிமைண்ட் பண்ணலாமா?
அப்ப நீங்க விசாரிக்கிறீங்கல்ல, அப்ப இந்த பையன் நிசாந்தை கைது பண்ணும்போது நீங்க விசாரிச்சிருக்கணும்.
சார்.
விசாரணையே இல்லாம எப்படி சார் ரிமைண்ட் பண்ணலாம்?
எதுக்கு சார் கைது பண்ணீங்க சார்?
நிசாந்தை ஏன் வேணும் அக்யூஸ்ட் ஏன் வேணும் ஆக்குறதுக்கு நீங்க விசாரிச்சிருக்கணும் சார்.
நீங்க வந்து எங்களை போராட தூண்டாதீங்க.
ஏன் விசாரிக்கல? ஏன் விசாரிக்கல சார்?
ஆனா சார்
சின்ன விஷயத்தை பெருசாக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க தான்
இங்க பாருங்க சார், நேத்து நைட்டு இருங்க,
நான் எதுவும் பண்ணல
சார்.
ஏங்க இருங்க,
சின்ன விஷயத்தை நீங்க தான் பெருசா
சார். இப்ப என்ன கோரிக்கை சொல்லு?
நேத்து நான் உங்கள்கிட்ட போன்ல பேசுறேன் சார்.
அந்தியூர் காவல்துறை ஆய்வாளர் தான் சார் காரணமே.
நைட்டு நான் உங்கள்கிட்ட காலை மதியானம் போன்ல பேசுறேன், நேத்து நேரம் போன்ல பேசுறேன்ல, நைட்டுக்குள்ள ஆக்ஷன்
சார். அந்தியூர் காவல்
அவர் தான்
எடுங்க சார்.
ஆய்வாளர் வந்து
காரணமே, மெயின் காரணம் அவர் தான்.
நீங்க என்ன சொன்னீங்க? எடுக்கிறேன் நீங்கல்ல, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
என்ன எடுத்திருக்கீங்க?
எங்க அவங்க கை என்ன சார் டீம் வந்தால வெளியில விட்டுட்டு என்ன சார் டீம்
3 பேர் கிரிமினலுக்கு அரெஸ்ட் பண்ண முடியாது, அரெஸ்ட் பண்ண முடியாது.
இருக்கட்டும் சார். பாக்கி இருக்க 3 பேர் உங்ககிட்ட தானே இருந்தான். பாக்கி இருக்கிற 3 பேரு மேஜர் ஆளுங்க 3 பேர் உங்ககிட்ட தானே இருந்தான்.
அந்த ரெண்டு
அப்ப என்ன பண்ணீங்க?
லேடிஸ், ஒரே ஒரு ஜென்ஸ் தான் இருக்காங்க.
என்னைக்குமே சொல்றேன் சார், பட்டியலின மக்களுக்கு நீங்க தான் போலீஸ், சிறுபான்மை மக்களுக்கு நீங்க தான் போலீஸ், ஆதிக்க சாதியில இருக்கிறவங்க நீங்க தான் போலீஸ்.
3 3
ஒரு தரப்புக்கு மட்டும் சாதகமாகவும் இன்னொரு தரப்புக்கு பாதகமாகவும் செய்யாதீங்க.
சரி
ஒரு பப்ளிக்ல ஒரு கட்சியோட தோழமை கட்சியில இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு
எப்பவுமே அப்படிதான் இருக்காங்க.
இருங்க, பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மக்கள் பிரதிநிதி, அவரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா
நான் பிரச்சனைக்காக வரல, எங்களை போராட
எந்திரிங்க
பப்ளிக் எப்படி சார் எடுப்பீங்க?
தூண்ட வேண்டாங்கிறதுக்காக உங்ககிட்ட பேசிக்கிறேன், இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிக்கிறேன்.
யார்கிட்ட பேசாம வந்திருக்கிறோம்?
கிட்டத்தட்ட காலையிலேருந்து 2 மணி வரைக்கும் ஒரு இன்ஸ்பெக்டர் போன் எடுக்கல.
யார்கிட்ட பேசாம வந்திருக்கிறோம்?
நான் என்னோட கோரிக்கை யார்கிட்ட சொல்லுவேன்?
இதுவே ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் இப்படி ஆயிருந்தா விட்டுருப்பீங்களா?
2 மணி வரைக்கும் போன் எடுக்கல, யார்கிட்ட போய் நான் சொல்லுவேன்?
விட்டுருப்பீங்களா சொல்லுங்க.
நீங்க உங்ககிட்ட கூப்பிட்ட உடனே நீங்க இந்த மாதிரி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டீங்க. எஸ்பிகிட்ட பேசும்போது எஸ்பி வந்து நான் உடனே டிஎஸ்பிக்கு பேசுறேங்க, வேலை செய்ய சொல்றேன்னு சொன்னாங்க.
அந்த ரேவதிங்கிற அம்மாவை உருட்டுக்கட்டையில அடிச்சு 10 பேர் தூக்கிட்டு போயிருக்காங்க.
இதையெல்லாம் பண்ணி போட்டு பையனை கூப்பிட்டு வந்து சும்மா
இப்ப வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
சார். இப்ப எந்திரிங்க, அப்புறம் பேசுங்க.
அட்ரஸ் கொடுத்துட்டு போட்டீங்க. சார் இருங்க, என்னுடைய கோரிக்கை சொல்றேன் சார், என்னுடைய கோரிக்கை சொல்றேன்.
சொல்லுங்க.
ஏங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
சார் ஏங்க ஏமா இருமா, ரெக்கார்ட் ஆன் பண்ணி
ஏய் ரெக்கார்ட் ஆன் பண்ணிக்கப்பா, ரெக்கார்ட் ஆன் பண்ணு,
ஆன்ல தான் இருக்கு, ஆன்ல தான் இருக்கு. ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்கு.
ரெக்கார்ட் ஆன் பண்ணிக்க. முகநூல்ல போட்டு தலைவர் பாத்துருவாரு, Facebookல போடு, என் Facebookல போடு.
சார். என் மீதும் ஏங்க அமைதியா இருங்க. என் மீதும் என் மகன் மீதும் கூட இருந்த தீனதயாளன் மீதும் அப்புறமா சுரேஷ் மீதும் போட்ட வழக்கு பொய்யான புகார் ஒன்று.
தள்ளிக்கணும். சுரேஷ்
இமீடியட்டாக டிஸ்போஸ் பண்ணுங்க ஒன்று.
ஓகே,
ரெண்டாவது, 17ஆம் தேதி 11 மணிக்கு நான் எங்கிட்ட இன்டிமேஷன் எடுத்ததுக்கு இந்த நிமிஷத்து வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
எஃப்ஐஆர் போட்டு ஒரு அஃபென்ஸுக்கு ரேவதி
நான் கொடுத்தது வன்கொடுமை. நான் கேட்கிறேன் இருங்க சார், சார் நான் கேட்கிறேன். வன்கொடுமை வழக்கில் எஃப்ஐஆர் நான் ரிப்போர்ட் கொடுத்தாச்சு. ஒரு மனநிலை இல்லை, அவங்க சரியான மனநிலை இல்லை, அமைதியாக வந்து மயக்க நிலையில் இருக்கிறாங்க. இந்த காவல்துறைக்கு தெரியாதா சார்? மயக்க நிலையில் இருக்கிறவங்ககிட்ட ரிப்போர்ட் வாங்கக்கூடாதுன்னு தெரியாதா? எப்படி சார் வாங்கினாங்க? நான் அந்த இடத்துல சொல்கிறேன், நான் மயக்கம் இல்லாமல் இருக்கிறேன், நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், கையில் அடிபட்டிருக்குது, காலில் அடிபட்டிருக்குது, நெஞ்சில் அடிபட்டிருக்குது, எங்கிட்ட ரிப்போர்ட் வாங்கணும்னு சொல்லும் பொழுது அந்த எஸ்ஐ மறுக்க வேண்டிய அவசியம் அவருக்கு எப்படி வந்துச்சு? ஏன் வாங்கல? அப்போ ஒரு தன்னை பேர ஒரு 2 சீட்டு எழுதி கொண்டு வந்து கொடுத்த உடனே அந்த இதுக்கு வந்து நீங்க ஸ்டேஷன் பெயில் கொடுக்குற அளவுக்கு பெயிலபிள் செக்ஷன்ல ஒரு சாதாரண எஃப்ஐஆரை போடுறீங்க. என்னையும் என் மகனையும் தீனதயாளனையும் சுரேஷையும் அவ்வளவு அர்ஜென்டா அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அது மட்டும் சொல்லுங்க. பாக்கி எல்லாம் நான் கேஸ் 2 பக்கம் வாபஸ் வாங்க சொல்றேன். பிரச்சனையே வேண்டாம், எதுவும் இல்லாம கிளியரா போறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். ஈஸ்வரனை திட்டமிட்டு நான் எம்எல்ஏ சீட்டுக்கு மூவ் பண்ணிட்டு இருக்கிறேன். எம்எல்ஏ சீட்டுக்கு மூவ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த காவல்துறை திட்டமிட்டு ஈஸ்வரனை இதுக்கு மேல வளர விட்டோம்னா கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிற ஒரே இருங்க, அந்த மாதிரி ஒரு திட்டத்தோட சார்
ஏங்க நீங்க வளர்ந்தா எங்களுக்கு என்னங்க நல்லது?
சார் உங்க பாயிண்ட்ல
தெரிஞ்ச ஒரு எம்எல்ஏ
இருங்க சார், நான் உங்களை சொல்ல, நானு என் சமூக மக்களுக்கு
பாக்காதீங்க சார், உங்க பாயிண்ட்ல பாக்காதீங்க.
ஏங்க, தெரிஞ்ச ஒரு எம்எல்ஏ இருக்கு, எங்களுக்கு தாங்க நல்லது.
இன்னும் பணி செய்யணும் சார். சார் அது ஏன் இப்ப நான் வந்து என் மேல எஃப்ஐஆர் ஆச்சுன்னா எம்எல்ஏ சீட் போட முடியுமா சார்?
ஆக கூடாதுங்கிறதுக்கு தான் சார் எஃப்ஐஆர்.
நான் சொல்லல
இன்னைக்கு அனைத்து சமூக வலைதளத்திலையும் அனைத்து டிவி சேனல்லையும் இவரை போட்டு கிளி கிளி கிழிச்சிருக்கான்.
இல்லைங்க, எல்லாத்துக்கும் போயிடுச்சு. அதுக்கு என்ன பதில் சொல்றது? யார் பதில் சொல்றதுங்க?
ஒரே வார்த்தையில நீங்க போய் கோர்ட்ல பாத்துக்கங்கிறீங்க. நீங்க உங்க கையில ஸ்டார் இருக்குது, உங்க கையில பேனா இருக்குதுன்னா யார வேணாலும் எஃப்ஐஆர்ல சேர்த்திருவீங்க, யார வேணாலும் சமூக தளத்துல போட்டுருவீங்க.
சார். நம்ம இதெல்லாம் நாங்கள் பரிசீலிச்சு பண்ணிடுறோம்
நாங்க போய் கோர்ட்ல போய் நிரூபிச்சுட்டு வரணுமா?
சார் சார் இப்போ நீங்க என்ன வேணும்னு சொல்லுங்க, ப்ராப்பரா ரிட்டர்னா கொடுக்குறோம்.
நாங்க கோர்ட்ல நிரூபிச்சுட்டு வரணுமான்னு கேக்குறேன் நான்.
இருங்க, என்னுடைய தரப்பை அரெஸ்ட் பண்ண மாதிரி எந்த பதிலும் சொல்லாம அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி நீங்க அரெஸ்ட் பண்ணி காட்டுங்க. நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வரல.
சார். நான் போகணும்ல, டீம் அமைச்சிருக்கிறோம் கரூருக்கு
உங்களுக்கு சார் சார் இங்க இருக்கிறாங்க.
ஏங்க 3 பேர் சின்ன பசங்க, அதில்
சார், நிசாந்த் சின்ன பையன் தான் sir, college student. Nishanth college student, அவனை அரெஸ்ட் பண்ணலாமா?
இவருடைய சன்னு
காலேஜ் ஸ்டூடெண்ட் அவனை அரெஸ்ட் பண்றீங்க சார்? ஏமா சார் அவன் தப்பு பண்ணது அவன் மேல எப்படி சார் சொல்லலாம் சார்?
பண்ணக்கூடாதுங்க,
பொண்ணுங்களை அரெஸ்ட் பண்ணக்கூடாது சார், அந்த பசங்களை.
வெளியில அரெஸ்ட் பண்ணக்கூடாது.
என்ன சொல்றது? ஜுனைல தான் சார் போட்டிருக்குது அவங்கள, அந்த பசங்களை.
சார், இங்க பாருங்க சார், எங்க தேவை இவ்வளவுதான் சார்.
ஆ.
தேவையை சொல்றேங்க இல்லைங்க. பர்டிகுலரா 20 வருஷம் அரசியல் பணி இவருக்கு. இந்த இவரோட பேரை அவ பெயர் இந்த லோக்கல்ல ஆக்கணுங்கிற காரணத்துக்காக, இவரோட குடும்பத்தை அவ பெயர் பண்ணணுங்கிறதுக்காக எந்த அதிகாரி, ஏமா இருமா, எந்த அதிகாரிகள் வேலை செஞ்சாங்களோ இந்த 2 inspector, 2 SI, Senthilkumar inspector, Anandakumar inspector, Sakthivel, Murthy, இந்த 4 பேருக்கு மேலேயும் துறை சார்ந்த நடவடிக்கை நீங்க எடுக்கணும்.
ரிப்போர்ட் கொடுங்க.
இது ஒண்ணு, இது ஒண்ணு, இது ஒண்ணு.
ஓகே ஓகே, கேட்டுங்க, கோரிக்கை கேட்டுங்க
ரெண்டாவது, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி எஃப்ஐஆர்ல ஈஸ்வரன் பேரை சேர்த்திருக்கீங்க. அது உங்க காவல்துறை பண்ண அஜாக்கிரதை, மெத்தன போக்கு, நீங்க பண்ண அதிகார துஷ்பிரயோகம். அதை ஏத்துக்கிட்டு இவர் எஃப்ஐஆர்ல இருந்து இவர் பேரை நீங்க எடுக்கணும்.
அதான் நீங்க நான் சொல்லிட்டேனே.
ரைட், அப்பவே நீங்க பண்ணிக்கங்க. அப்ப உங்க ஆளுங்க பண்ண தப்புங்கிறத நீங்க ஒத்துக்கிட்டீங்களா?
சரிடா,
உங்க ஆளுங்க பண்ண தப்புன்னு ஒத்துக்கிட்டீங்களா?
கொடுத்தது எஃப்ஐஆர் போட்டோம்.
ஒரு சார், அப்படி யார் மேல கொடுத்தாலும் போட்டுருவீங்களா? யார் மேல கொடுத்தாலும் போட்டுருவீங்களா?
இல்லை, எஃப்ஐஆர் போட்டோம்.
நான் மோடி மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குற போடுவீங்களா நீங்க?
சார். யாருக்கு அராஜகம் பார்க்க வேண்டாம்ப்பா
மத்திய அமைச்சர் மேல கொடுக்குற போடுவீங்களா நீங்க? என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
கொடுத்தோம், போட்டாச்சு. நான் நீக்கிறேன்னு சொல்லிட்டோம்ல.
இப்ப நீங்க சொன்னதுலயே வச்சு சொல்றேன். நீங்க சொன்ன பிரகாரம் யார் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி இவர் வந்து அவப்பேருக்கு உண்டாக்குனாங்களோ அந்த 4 அதிகாரிகள் வேற துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கணும்.
புகார் கொடுங்க.
சார். கொடுக்கலாம் சார்.
கொடுக்குறேன் சார்.
இப்ப பேசிட்டு தான் நாங்க போய் சொல்லணும்.
இதை சொல்லலாம் தான் சார் நான் வந்தேன். இதை சொல்லலாம் தான் நான் ஸ்டேஷனுக்கு வந்தேன். என்கிட்ட பேச முடியாதுன்னு சொன்னது நீங்க.
நீங்க தான் எங்களை போராட தூண்டுனது நீங்க தான்.
அதனால நான் எங்க வந்து நீங்க பேசணுமோ அங்க வந்து நான் பேசிட்டு இருக்கிறேன்.
எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறேன்.
ஓகே சரி, ரைட்டு, கை கொடுங்க.
சரிங்களா? இதுதான் எங்களுக்கு வந்து போராடணுங்கிறதோ ரோட்ல உட்காருங்கிறதோ அவசியம் இல்லை. எங்களுக்கு நியாயம் வேணுங்கிறதுக்காக உட்காந்துருக்கோம். இன்னொன்னு சொல்றேன், சிறுபான்மை மக்கள் சொல்லாதீங்க. நான் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவன்.
எனக்கு தெரியும்.
புரியுதுங்க உங்களுக்கு?
ஏப்பா அப்படி ஓரமா.